அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான நான்கு முக்கியமான அறிவிப்புகள். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதுவரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்திற்கான சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்களின் இயக்கத்தினை உரிய காலக்கெடுவிற்குள் முடித்திடும் பொருட்டு இருபத்தாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் கட்டுப்பாட்டில் இயங்கும் அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது முக்கியமான அறிவிப்பு, ரேஷன் கடைகளில் முறைகேடுகள் அதிகரித்துள்ளதால் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சரியான முறையில் பொருட்கள் கிடைக்கவில்லை என்று புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் கடைகளில் ஆய்வுக்கு செல்லும் போது அடிக்கடி புகாருக்கு உள்ளாகும் ரேஷன் கடை ஊழியர்களின் விவரம் அடங்கிய பட்டியலை தயாரித்து அவர்களை தொடர்ந்து கண்காணிக்கவும், முறைகேடுகளுக்கு துணை போகும் ரேஷன் கடை ஊழியர்களை நிரந்தர பணி நீக்கம் செய்யவும் அரசு முடிவு செய்துள்ளது. மூன்றாவது அறிவிப்பு, நியாய விலை கடைகளின் நேரத்தை முறையாக கடைபிடிக்க வேண்டும் எனவும் அவ்வாறு செய்யாத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சென்னை மற்றும் புறநகரில் காலை எட்டு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் ரேஷன் கடைகள் செயல்படணும் என்றும், மற்ற மாவட்டங்களில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையும், அதுக்கப்புறம் பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் ரேஷன் கடைகள் செயல்பட வேண்டும் என கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருக்கிறது. கடைசியாக நான்காவது அறிவிப்பு, புதிய ரேஷன் அட்டைகள் வழங்குவது தொடர்பாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டதை அடுத்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் புதிய குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்தும் உள்ளனர். புதிய குடும்ப அட்டை கோரி இதுவரை சுமார் இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர் எனவும், ஆகவே மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு புதிய குடும்ப அட்டை வழங்கும் பணிகள் தொடங்கப்படும் எனவும், தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுற்ற பின்னர் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் எனவும் அவ்வாறு அதில் தெரிவித்தும் இருக்கிறார். இந்த நான்கு அறிவிப்புகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.